Tubetamil வணக்கம். உலக புகழ்பெற்ற பொப்பிசை பாடகி மெடோனாவினுடைய இசை நிகழ்ச்சி பிரேசில் நாட்டினுடைய ரியோடி ஜெனிரோவில் நடைபெற்ற பொழுது கடந்த சனிக்கிழமை ஒன்று தசம் ஐந்து மில்லியன் மக்கள், அதாவது பதினைந்து லட்சம் பார்வையாளர்கள் அந்த அரங்கில் குழுமியிருந்த காட்சி வெளியாகி இருக்கின்றது. உலக ஊடகங்களில் இந்த சாதனை மிக பெரும் சாதனையாக பார்க்கப்பட்டிருக்கின்றது. இன்றும் தன்னுடைய பாடலில் மங்கி போகாத, மதிப்பு குறையாத, குரல் வளம் கெட்டு போகாத நிலையில் அறுபத்தி ஐந்து வயதாகியும் கூட மெடோனாவினுடைய பாடல்கள் சரித்திரம் படைத்துக் கொண்டு இருப்பதுதான் உலக பாடகர்களை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. இவருடைய பொப்பிசை பாடல்களுக்கு நடனம் ஆடுவதற்காக பெருந்தொகையான மக்கள் குழுமி இருந்தார்கள். இவர்களை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கு மூவாயிரம் வரையிலான போலீஸ்காரர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாமல் பதினைந்து லட்சம் பேர் இருந்து பார்க்கின்ற ஒரு நிகழ்வை மிகச் சிறப்பாக பிரேசிலினுடைய போலீசாரும் நிகழ்ச்சியை நடத்தியவர்களும் நடத்தி இருப்பதானது இப்பொழுது பெருந்தொகையான மக்கள் வருகின்றார்கள் என்பதற்காக நிகழ்ச்சிகளை நிறுத்தி மாற்றி எடுத்துக் கொண்டிருக்கின்ற நாடுகளுக்கு எப்படி இவ்வளவு பெருந்தொகையானவர்களை வைத்து ஓர் இசை நிகழ்ச்சியை நடத்துவது என்பதை கற்றுக் கொடுத்திருக்கின்றது இந்த இசை நிகழ்ச்சி என்பதுதான் இதில் இருக்கின்ற முக்கிய விடயமாகும். இரண்டாவதாக, ஒரு பொப்பிசை பாடகியினுடைய பாடலை பார்ப்பதற்கு இவ்வளவு பெருந்தொகையான மக்கள் வந்திருக்கின்றார்கள் என்பது பொப்பிசை எவ்வளவு தூரம் முக்கியம் பெற்றிருக்கின்றது என்பது சாதாரண இசை விற்பனர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இதற்கு முன்னர் பிரேசிலில் இதே நிகழ்ச்சி நடைபெற்றது. இவர் அல்ல, பிரபல பாடகர்களாகிய ரோலிங் ஸ்டோன் மற்றும் ரோட் ஸ்டீவார்ட் ஆகியோருடைய கச்சேரிகள் இடம்பெற்றன. அதில் ஒரு மில்லியன் பேர் வந்திருந்தார்கள். இது அதைவிட தாண்டி பெரிதாக நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் முக்கியமான விடயம், இந்த நிகழ்ச்சிக்கு நுழைவு கட்டணங்கள் எதுவும் வசூலிக்கப்படாமல் இலவசமாக நடைபெற்ற ஓர் நிகழ்ச்சி என்பது இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. மெடோனாவினுடைய பாடல்களையும் அவருடைய பாணியில் நடமாடுவதையும் இன்றும் ரசிகர்கள் மறந்து போய்விடாமல் அவரை கனவு கன்னியாக நினைத்து நடமாடி ரசித்து வருவது உலகின் பெண் பாடகர்களுக்கு ஒரு முன்மாதிரியான சவாலாகவும் இருப்பதாக செய்திகள் சுட்டிக்காட்டுகின்றன. இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்ற பொழுது பிரேசில் நாட்டில் வெளுத்து கட்டியிருக்கின்றது மழை. கடும் மழை காரணமாக எழுபதாயிரம் பேர் தலைதெறிக்க ஓடியிருக்கின்றார்கள் வாழிடங்களை விட்டு. இது பிரேசிலினுடைய தென்பகுதியில் நடைபெற்றிருக்கின்றது. ஒரு மில்லியன் பேருக்கு மேல் மழை வெள்ளம் அடைத்த காரணத்தினால், குழாய்கள் எல்லாம் உடைந்து சிதறி அடைத்த காரணத்தினாலும் குடிநீர் இல்லாமல் கிடந்த சம்பவமும் நடைபெற்றிருக்கின்றது. ஐம்பத்தி ஆறு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இப்படியான ஒரு நிலை இருந்தாலும் ஒரு புறம் மழையும் இன்னொரு புறம் ரசிகர்களினுடைய மழையுமாக அந்த நாட்டில் களை கட்டி இருக்கின்றது.
முதல் முதல் ராகதீபம் ஏற்றும் போது புயல் மழையோ என்று பாடியது போல இது ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. இப்படி பொப்பிசையும் மழையுமாக பிரேசில் இருக்க, சூடான், தெற்கு சூடான், ஷாட் ஆகிய நாடுகளில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டு இருப்பதாகவும் இருபத்தி எட்டு மில்லியன் மக்கள் பட்டினியின் விளிம்பில் கிடப்பதாகவும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உணவு பிரிவினுடைய அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இப்படி இசையும் மழையும் பட்டினியுமாக உலகத்தின் செய்திகள் உருண்டோடி இருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
ஏன் நின்னுட்டீங்க?
இல்ல விமலா, என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news.